ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க.
உலகமெங்கிலும் இருக்கிற இஸ்லாமியர்கள் கொண்டாடும் புனித ரம்லான் மாதம் பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் மார்ச் பதினொன்று அல்லது பன்னிரெண்டாம் தேதி தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு கடைகளும் உணவகங்களும் இஃப்தாருக்கான உணவுகளும் விற்பனைக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறதாகவும் காட்சிப்படுத்துறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் ரம்லான் முழுவதும் பகல் நேரத்தில் உணவு தயாரித்து விற்க திட்டமிடுற கடைகள் மற்றும் உணவகங்கள் சார்ஜா நகர முனிசிபாலிட்டி அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு ஆணையம் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அதற்கான கட்டணங்களை செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பகல் நேரத்தில் அவங்க உணவு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதற்கான விற்பனை அனுமதி வாங்கணும். அதற்கு கட்டணம் மூவாயிரம் திர்ஹாம்ஸ் சொல்லியிருக்காங்க. உணவு வந்து வெளியில் விநியோகிக்கப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் உணவருந்தும் பகுதியில் வாடிக்கையாளர்கள் அனுமதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சமையல் அறைக்குள் மட்டும்தான் உணவை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரியே இஃப்தாருக்கு முன், அதாவது நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி வெளியில் விற்பனைக்கு வைக்கிறாங்கல்ல கடைகள், உணவை வந்து காட்சிப்படுத்துகிறாங்களே, இதற்கான அனுமதி கட்டணம் ஐநூறு திர்ஹாம் சொல்கிறாங்க. கடைக்கு முன் பகுதியில் இருக்கிற வந்து உணவை காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு வந்து துருப்பிடிக்காத உலோக கொள்கலனில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை அப்படின்னா கண்ணாடி பெட்டியில் இத்தனை சென்டிமீட்டருக்கு குறைவாக அந்த மாதிரி வைக்கணும்னு அங்கேயும் சில ப்ரிகாஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்லியிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தில் தேசிய வானிலை ஆய்வு மையம் அபுதாபியுடைய அல் தஃப்ரா, அல் வத்பா, அல் ஐன் மற்றும் கிழக்கு மற்றும் வடக்கு எமிரேட்டுகளுக்கான சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்று மற்றும் நாளை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் துபாய் மற்றும் சார்ஜா உட்பட நாட்டுடைய பிற பகுதிகளில் மேகமூட்டமான வானிலை நிலவும் என்றும் சில சமயத்தில் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு வானிலை அறிவிச்சிருக்கு. நாளை நண்பகல் வரை லேசானது முதல் மிதமான காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கடல் மற்றும் கடலோர பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்கிறதுனால சில நேரங்களில் தூசி மற்றும் மணல் புயல் காற்று ஏற்படலாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தில் போக்குவரத்து விதிமீறல் ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படுவது ஒரு பொதுவான நடைமுறை தான். அதோட கூடி குறிப்பிட்ட விதிமீறலுடைய தீவிரத்தை பொறுத்து வாகனம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்திற்கு பறிமுதல் செய்யப்படும், இல்லைன்னா அவங்க உரிமை வந்து பறிக்கப்படும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விதிமுறைகள் நடைமுறையில் இருந்து வரும் நிலையில் இன்னும் வலுப்படுத்துறதுக்கு ஓட்டுநர்கள் வந்து ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுறாங்க அப்படின்னா இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதா தகவலில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அதிகாரிகள் வெளியிட்டிருக்காங்க.
இதனால மார்ச் ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா புதிய போக்குவரத்து விதிகள் வந்து அடிப்படையில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை விடுவிக்கும் கட்டணத்தை அதிகரிக்க போகிறதாகவும், சாலை விதிகளை மீறுபவர்களின் கார்களை சிறைப்பிடிக்கக்கூடிய நாட்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கிறதாகவும் தகவலில் வெளியாயிருக்கு. நிறைய புதிய சட்டங்கள் அமல்படுத்துகிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நடைபாதையில் பொழுதுபோக்காக ஓட்டுற மோட்டார் சைக்கிள் இல்லைன்னா அந்த குவாட் பைக் இந்த மாதிரி ஓட்டினாங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு வந்து பறிமுதல் செய்யப்படும். அதோட அவங்களுக்கு மூவாயிரம் திர்ஹாம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னும், அதிகளவு மாசில் வாகனத்தை ஓட்டினாங்கன்னா முப்பது நாளுக்கு வாகனம் பறிமுதல் செய்யப்படும், மூவாயிரம் திர்ஹாம் அபராதம் சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் டிரைவ் பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபியோடைய சையத் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க அதிநவீன டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் டேஸ்க்கு கிளினிக் அமைக்கப்படும் அப்படின்னு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்குது. அபுதாபி விமான நிலையத்துடைய சிஇஓ எலினா சோர்லினி மற்றும் ஃபுர்ஜில் ஹோல்டிங்ஸோடைய நிறுவனமும் கலந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. உயர்தர சிகிச்சை அளிக்க போகிறதாகவும், இப்போ பயணிகள் விமான நிலையத்திலேருந்து மருத்துவமனைக்கு செல்கிற லெவலுக்கு போகாமல் உடனடியாக அங்கவே அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி வழங்கப்படும் அப்படின்னும் தகவலில் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்திற்கான ரம்லான் மாதம் துவங்குறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கிற நிலையில் சமீபத்திய வானிலை கணக்கெடுப்பின்படி ஐக்கிய அரபு அமீரகத்துடைய புனித ரம்லான் மாதம் மார்ச் பன்னெண்டு அன்னைக்கு தொடங்கும் இன்ஷால்லா அப்படின்னு சொல்லியிருக்கிற மாதிரி வானியல் நிபுணர் ஒருவர் செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இஸ்லாமிய மாதங்கள் பிறை தென்படுவதை பொறுத்து இருபத்தொம்போது அல்லது முப்பது நாட்கள் நீடிக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அப்போ ரம்லானுடைய விடுமுறை ஐக்கிய அரபு அமீரகம் வெளியிட்டது படி பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் ஒம்பது ரம்லான் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் பதிமூணு அதாவது ஷவால் முப்பத்தி ஒன்று வரை குடியிருப்பாளர்கள் விடுமுறை பெறுவாங்கணும். அத்துடன் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்தால் ஆறு நாள் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.